மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கோடம்பாக்கத்தில் உள்ள மன்னா ஸ்வீட்ஸ் கடையில் GST அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மேலும் எங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுதர்சன். சுதர்சன், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். கோடம்பாக்கத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாம பல வருடங்களா இருக்கக்கூடிய இந்த மன்னா ஸ்வீட்ஸ்ல தற்போது GST சோதனையானது நடைபெற்று வருகிறது. கோடம்பாக்கம் மன்னா ஸ்வீட்ஸ்ல நடைபெறக்கூடிய இந்த GST சோதனை வந்து இன்று காலை முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் வந்து இந்த GST வந்து முறையாக செலுத்தாமல் இருந்த காரணத்தினால இந்த சோதனையானது நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து இந்த சோதனை இன்று காலை முதல் நடைபெற்று வருகிறது. ஒரு பக்கம் பல இடங்கள்ல ஐடி சோதனையானது நடைபெற்று வருகிறது. வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து பல இடங்களுக்கு சென்று குழுக்களாக பிரிந்து பல இடங்களுக்கு சென்று மெட்டல் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனங்கள்ல வந்து இந்த சோதனை நடத்தி வருகின்றனர். கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மன்னா ஸ்வீட்ஸ்ல தற்போது இந்த GST சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த சோதனை வந்து இன்று காலை முதல் நடைபெற்று வருகிறது. GST அதிகாரிகள் வந்து மன்னா ஸ்வீட்ஸுக்கு நேரடியாக சென்று அந்த சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். பல பில்கள் வந்து அவர்கள் வந்து முறையாக செலுத்தாமல் இருக்க காரணத்தினாலும், அதுவும் இல்லாம முறைகேடு செய்திருக்கின்ற காரணத்தினால இந்த மன்னா ஸ்வீட்ஸ்ல தற்போது GST சோதனையானது நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தரப்புல சொல்லப்படுகிறது. இந்த பில்கள்ல ஏற்படக்கூடிய இந்த முறைகேடு சம்பந்தமாக தான் இந்த மன்னா ஸ்வீட்ஸ்ல GST சோதனை நடைபெறுகிறது. பல லட்ச ரூபாய் வந்து இவர்கள் வந்து GST வரியை வந்து செலுத்தாமல் இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாம வரி ஏய்ப்பு செய்திருப்பதாகவும் இந்த GST பில்லை வந்து வரி ஏய்ப்பு செய்திருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக தான் தற்போது இந்த மன்னா ஸ்வீட்ஸ்ல வந்து GST சோதனையானது இன்று காலை முதல் நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுதர்சன்.